குடியரசுத் தலைவரின் விளக்க வினாக்கள் மீது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. சட்ட முன்வரைவுகளை கிடப்பில் போட்டு வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது என்றும் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் விளக்க வினாக்கள் மீது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயித்திருந்தது. சட்ட முன்வரைவு விவகாரம் குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உச்சநீதிமன்றத்திற்கு பதினான்கு விளக்க வினாக்களை அனுப்பியிருந்தார். தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் தற்போது சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் விளக்க வினாக்கள் மீது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி வருகிறது. அரசியலமைப்பு பிரிவு இருநூறு இருநூற்று ஒன்றின் படி ஆளுநர் குடியரசுத் தலைவர் சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சட்ட முன்வரைவிற்கு ஒப்புதல் வழங்கும் நடைமுறையில் ஆளுநர்கள் இடையூறு விளைவிக்கும் அணுமுறு அணுகுமுறையை மேற்கொள்ளக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. சட்ட முன்வரைவுகளை காலவரை இல்லாமல் நிறுத்தி வைக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சட்ட முன்வரைவுகள் மீது ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் அதை அரசிற்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் இல்லை என்றால் புறக்கணிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. கால வரம்பில்லாமல் சட்ட முன்வரைவுகள் மீது முடிவெடுக்காமல் கிடப்பில் போட்டு வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். குடியரசுத் தலைவரின் விளக்க வினாக்கள் மீது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. சட்ட முன்வரைவுகளை கிடப்பில் போட்டு வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுதான் ஒரு மாநிலத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய அதிகார அமைப்பாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுதான் ஒரு மாநிலத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய அதிகார அமைப்பாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மாநிலத்திற்கு இரண்டு அதிகார அமைப்புகள் செயல்படுவதை ஏற்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் வழங்குவதில் ஒவ்வொரு முறையும் நீதிமன்ற கருத்தை கேட்க வேண்டியதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அரசியல் சாசன விதிப்படி ஒரு சட்ட முன்வரைவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கோ அல்லது மறுபரிசீலனைக்காக சட்ட முன்வரைவை நிறுத்தி வைக்கவோ திருப்பி அனுப்புவதற்கோ ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் விளக்க வினாக்கள் மீது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.